நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
சட்டமன்றத்திலும் வெட்ட வெளியிலும் என்றால் அரசியல்வாதி கலைஞர், பண்பிலும் பழக்கத்திலும் என்றால் ஒரு சமூக தலைவர் கலைஞர், இளமையிலும் முதுமையிலும் என்றால் தனி மனிதராகவும் சிறந்து விளங்கிய கலைஞர். எனவே தனி மனித பண்பு, சமூகவியல் தலைமை, அரசியல் பேராண்மை, இலக்கிய பெருமை, கலை உலக சிறப்பு இத்தனையும் ஒருங்கே பெற்ற மா மனிதரை வாழ்த்துகிற பெருமையினை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதே நமக்கெல்லாம் வாய்த்திருக்கிற பெருமை. எல்லோரும் சொல்லுவதைப் போல நான் மேடைக்காக சொல்லவில்லை, அவர் வாழ்ந்த காலத்தில் நாமும் வாழ்ந்திருக்கிறோம் என்பது ஒவ்வொருவரினுடைய வாழ்க்கையிலும் பெருமை. அவரை எத்தனை பேர் தூற்றினாலும் தூற்றட்டும், தூற்றுவது கூட அவரை தவிர்க்க முடியாத காரணத்தால் தான் என்பதை குறித்துக் கொள்ளுங்கள். கவிப்பேரரசு வைரமுத்து எழுதியிருப்பதைப் போல அவர் தோளில் விழுந்த மாலைகள் எத்தனை, அவர் முதுகில் பாய்ந்த கத்திகள் எத்தனை. அந்த கத்திகள் கூட நேருக்கு நேர் நின்று குத்தியவர்கள் குறைவு, முதுகில் பாய்ந்த கத்திகள் எத்தனை. இரண்டையும் இயல்பாகவே எடுத்துக்கொண்ட தலைவராக கலைஞர் அவர்கள் இருந்திருக்கிறார். இந்த அரங்கத்தில் நான் பொதுவான அரசியல் செய்திகள் சிலவற்றை தொட்டு பேச வேண்டும் என்று கருதுகிறேன். இன்றைக்கு திரும்ப திரும்ப ஒரு செய்தி சொல்லப்படுகிறது. அதிமுக திமுக என்கிற இரண்டு கட்சிகளிலும் இன்றைக்கு தலைமை இல்லாமல் ஒரு வெற்றிடம் வந்திருக்கிறது என்கிற ஒரு கருத்து தொடர்ந்து பரப்பப்படுகிறது. அந்த அம்மையார் இறந்து போய்விட்டார். தலைவர் கலைஞர் அவர்கள் உடல்நலம் காரணமாக ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார். எனவே இருவரும் ஆளுமைகள் ஒரே நேரத்தில் தங்களின் பயணத்தை முடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே தமிழகம் தலைவர் இல்லாமல் இருக்கிறது என்று யாராவது சொன்னால் அழுத்தமாய் சொல்லுங்கள், உங்களுக்கு தலைவர் இல்லாமல் இருக்கலாம், எங்களுக்கு தலைவர் உண்டு. இன்றைக்கு அல்ல, என்றைக்கும் திமுக கழகத்திற்கு வாழையடி வாழையென வந்த தலைவர்கள் உண்டு. பெரியார் இருக்கிற போதே அண்ணாவின் தலைமை கண்ணுக்கு தெரிந்தது. அண்ணா இருக்கிற போதே கலைஞரினுடைய அடுத்த கட்டம் வந்து சேர்ந்தது. கலைஞர் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நாளிலேயே தளபதி என்கிற தலைவர் எங்களுக்கு வந்திருக்கிறார். எனவே எங்களுக்கு தலைவர் உண்டு, தடுமாற்றம் இல்லை. எங்களுக்கு கொள்கை உண்டு, குழப்பம் இல்லை. உங்களுக்கு ஏதேனும் குழப்பம் இருந்தால், உங்களுக்கு ஏதேனும் ஒரு வெற்றிடம் இருந்தால் அதை எங்களுக்கும் சேர்த்து பொதுமைப்படுத்த வேண்டிய தேவையில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த அளவு தேர்ந்த தலைமையும் தெளிந்த பாதையும் என்றைக்கும் உண்டு. அதனால் தான் நீங்கள் எண்ணி பாருங்கள். தொடர்ந்து ஒரு மணி நேரம் மிகச் சிறந்த பேச்சாளர் தான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. பேச்சாளராக இருப்பது வேறு, தமிழகத்தினுடைய நேர்மையான அரசியல்வாதியாக இருப்பது வேறு. நேற்றைக்கு ஒரு மணி நேரம் ஒரு தொலைக்காட்சியிலே அவர் திரும்ப திரும்ப ஒரு பேட்டி கொடுக்கிறார். இன்றைக்கு அது மறுபடியும் ஒளிபரப்பப்படுகிறது.
ரஜினிகாந்த் அவர்களை எப்படியாவது கொண்டு வந்து விட வேண்டும், ரஜினிகாந்த் முதலமைச்சராக வர வேண்டும், ரஜினிகாந்த் முதலமைச்சராக வந்தால் இந்த நாடு மாறிவிடும். இதுதான் அவருடைய ஒரு மணி நேர பேட்டியில் ஒட்டுமொத்தமான அவருடைய கருத்து. அவர் சொல்லுகிறார், ரஜினிகாந்த் அப்படியே காந்தியத்துக்கு தன்னை ஒப்படைத்து விட்டார். அடடா, எங்களுக்கு தெரியவில்லை. காந்தியத்துக்கு அப்படியே ஒப்படைத்து விட்டார் என்றால் கருப்பு பணத்தை எல்லாம் என்ன செய்ய போகிறாரோ என்று வேறு எனக்கு கவலையாக இருக்கிறது. காந்தியார் கருப்பு பணம் வைத்திருந்ததாக தகவல் இல்லை. நான் காந்தியாரை போல அவர் ஒப்படைத்து விட்டார் என்று சொல்லுகிறேன். அவர் எதற்காக ரஜினிகாந்தை திரும்ப திரும்ப உயர்த்தி பிடிக்கிறார் என்று என்னோடு தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்தவர்கள் கேட்டார்கள். இவர் ஒரு இலக்கியவாதி ஆயிற்றே, இவர் சிறந்த பேச்சாளர் ஆயிற்றே, இவருக்கு என்ன நேர்ந்தது, எதற்காக ரஜினிகாந்தை உயர்த்தி பிடிக்கிறார் என்றால் அதற்கான காரணத்தை அவரே அறியாமல் அந்த பேட்டியிலே சொன்னார். அதை நான் குறியீடாக சொல்லுகிறேன். அதுதான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற மிக பலரின் நெஞ்சங்களில் எதிரிகளுக்கு உறைந்து கிடக்கிற ஒரு கருத்து. அவரே சொன்னார், இன்றைக்கு திமுக அதிமுக என்கிற இரண்டு கட்சிகள் தான் மாறி மாறி வந்து கொண்டிருக்கின்றன. அந்த இரண்டு கட்சிகளில் அதிமுக பலவீனப்பட்டு போய்விட்டது. இப்போது தேர்தல் வைத்தால் திமுக தான் வெற்றி பெறும். அதை தடுப்பதற்கு தான் ரஜினிகாந்த் வர வேண்டும் என்று சொல்லுகிறேன். பூனைக்குட்டி அவரை அறியாமல் வெளியே வந்து விழுந்தது. எனவே எதற்காக அவர் இன்னொருவரை அழைத்து வருகிறார்? திமுக வந்துவிடக் கூடாது. ஒன்றை அவருக்கு மட்டுமல்ல, அவர் போல எண்ணம் கொண்டிருக்கிறேன் அத்தனை பேருக்கும் நாம் அழுத்தமாக சொல்லுகிறோம், நீங்கள் ரஜினிகாந்த் அல்ல, அவருடைய தாத்தாவை அழைத்து வந்தாலும் எங்கள் செயல் தலைவர் அருமை தளபதி நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் நாளைக்கு இந்த முதலமைச்சராக அமர்வதை இனி எவராலும் தடுக்க முடியாது. இன்றைக்கு எழுந்திருக்கிற அந்த தேவை இருக்கிறதே, நீங்கள் எண்ணி பாருங்கள். ஏதோ மாட்டுக்கறிக்கு தடை விதித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது வெறும் மாடு பற்றிய செய்தி இல்லை, அது இந்த நாடு பற்றிய செய்தி. நாட்டை மாற்றுவதற்கு மாட்டை கொண்டு வருகிறார்கள். அவர்களினுடைய உள்நோக்கம் என்பது வேறு. நேற்றைக்கு ராஜஸ்தான் உயர் நீதிமன்றத்திலே ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதி சொல்லியிருக்கிறார், நீங்கள் காலை ஏடுகளிலே படித்திருப்பீர்கள். அவருடைய பெயர் மகேஷ் சந்த் சர்மா என்பது. சர்மாக்கள் அப்படித்தான் பேசுவார்கள், நமக்கு தெரியும். மகேஷ் சந்த் சர்மா நீதிபதியாக இருந்து ராஜஸ்தானிலே ஓய்வு பெறுகிறார். ஓய்வு பெறுகிற நேரத்திலே அவர் சொல்லுகிறார், நீதிபதியினுடைய வேலை எதுவோ அதை செய்துவிட்டு நீங்கள் ஓய்வு பெற்றிருக்க வேண்டும். என்ன சொல்லுகிறார் என்றால், புலிக்கு பதிலாக, புலிதான் இந்தியாவினுடைய தேசிய விலங்கு, புலிக்கு பதிலாக பசுவை தேசிய விலங்காக ஆக்க வேண்டும் என்று என் ஆத்மா சொல்லுகிறது. அவர் உயிரோடு தான் இருக்கிறார், ஆனால் ஆத்மா பேசுகிறது. நான் அறிந்த வரையில் போனதற்கு பிறகுதான் ஆத்மா என்று சொல்லுவார்கள். அவர் சொல்லுகிறார், பசுவை தேசிய விலங்காக ஆக்க வேண்டும் என்று என் ஆத்மா சொல்லுகிறது. அவருடைய சட்டம் சொல்லவில்லை, அவர் படித்த அந்த சட்ட புத்தகத்தில் எந்த இடத்திலும் இல்லை. அவருடைய ஆத்மா அப்படி சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, பசுவை கொலை செய்தால் அவர்களுக்கு ஆயுள் தண்டனை வழங்க வேண்டும் என்றும் எனக்கு தோன்றுகிறது என்று சொல்லிவிட்டு அவர் அந்த நீதிபதி பொறுப்பிலே இருந்து விடைபெறுகிறார் என்றால் நீங்கள் கவனித்து பாருங்கள். நான் இந்த மேடையிலே இப்போது சொல்லுவது நாளைக்கு உண்மையாக இருக்கும். நேற்றைக்கு அவர் ஓய்வு பெற்றிருக்கிறார், நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் போய் உறுப்பினராக அவர் சேர்ந்து விடுவார். அப்படியானால் நீதிபதியாக இருக்கிற போது அவர் எப்படி உண்மையாக இருந்திருப்பார்? நீதிபதியாக இருந்த காலங்களில் அவர் எப்படி நேர்மையான தீர்ப்பை வழங்கியிருப்பார்? நீங்கள் ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்து ஒட்டுமொத்த மக்களுக்கும் நீங்கள் நீதிபதியாக இல்லாமல், சட்டத்தை எடுத்துச் சொல்லுகிற நீதிபதியாக இல்லாமல், ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கும் கட்சிக்கும் குரல் கொடுக்கிற ஒருவராக நீங்கள் இருந்து இன்றைக்கு ஓய்வு பெற்றிருக்கிறீர்களே. திரும்ப திரும்ப நண்பர்களே, வன்முறையை இப்போது அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். இங்கே நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் பேசுகிற போது நாம் பார்க்காத வன்முறையா? கழகம் தொடங்கியதிலிருந்து நாம் காணாத வன்முறையா? அழகிரிசாமி அவர்கள் பேசிக் கொண்டிருந்த நேரத்திலே தஞ்சையிலே திலகர் திடலிலே நடந்த அந்த நிகழ்ச்சி இன்றைக்கு வரைக்கும் பேசப்படுகிற அந்த நிகழ்ச்சி தஞ்சையிலே திலகர் திடலில் அழகிரி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது எதிர்கட்சியினர் உள்ளே இரண்டு கழுதைகளை அவிழ்த்து விடுகிறார்கள். அந்த காலத்திலே அதுதான் கழுதைகளை, பன்றிகளை, பாம்புகளை உள்ளே விடுவது. அப்படி உள்ளே வந்ததற்கு பிறகு கலைந்து போய் நம்முடைய மாவட்ட செயலாளர் சொன்னது கொஞ்சம் பரவாயில்லை, காளை மாடுகள். முன்பெல்லாம் பன்றிகளையும் கழுதைகளையும் அவிழ்த்து விடுகிற போது கழுதை வந்தது, கூட்டம் கலைந்தது. உடனடியாக அழகிரி சொன்னார், எல்லோரும் உட்காருங்கள். உட்காருவது மட்டும் போதாது, அந்த கழுதையை பிடித்து இந்த கம்பத்திலே கட்டுங்கள். கழுதையை பிடித்து கம்பத்திலே எதற்காக கட்ட சொல்லுகிறார் என்று தெரியவில்லை. ஒரு மணி நேரம் அந்த கழுதையை பார்த்து பேசினார். கேள் கழுதையே கேள் என்று தொடங்கி, அன்றைக்கு காங்கிரஸ் கட்சிக்கும் நமக்கும் தான் போராட்டம் நடந்து கொண்டிருந்த காலம். கேள் கழுதையே கேள், காங்கிரஸ் கழுதையே கேள் என்று தொடங்கி ஒரு மணி நேரம் அந்த பேச வேண்டிய செய்திகளை எல்லாம் கழுதைக்கு பேசுவது போல நாட்டுக்கு சொன்னால் என்றைக்கும் எப்போதும் எந்த வன்முறை கண்டும் நாம் அஞ்சியதில்லை. நீங்கள் மாநாடு நடத்தினால், சுயமரியாதை இயக்க மாநாடு நடத்தினால், நான் சொல்லுவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து, நீங்கள் போட்டிருக்கிற அந்த பந்தலை எரித்து விடுவோம் என்று காரைக்குடியிலே இருக்கிற ஆவுடையப்பன் என்கிற ஒரு மிகப்பெரிய பணக்காரர் சொன்னபோது அழகிரி திரும்ப சொன்னார், நீ பந்தலைத்தான் கொடுத்துவாய், நாங்கள் உன்னையே கொடுத்து விடுவோம், சம்மதம் தானா என்று கேட்டார். எங்களுக்கு நீங்கள் அவர்கள் சொன்னார்கள், இந்த விரல் எங்களுக்கு இனிமேல் உரல் போல என்று எதிரிகள் சொன்ன போது அவர் திரும்ப கேட்டார், விரலே உரலாகும் என்றால் உரல் என்ன ஆகும் என்று யோசித்து பார் என்றார். நீ விரல் தான். எனவே இந்த வன்முறைகளை நாம் கண்டு அஞ்சியதில்லை. மறுபடியும் இன்றைக்கு காவி கூட்டம் வன்முறைகளை கட்டவிழ்த்து விட்டு நேற்றைக்கு ஐஐடியிலே அந்த மாணவன் அடிபட்டு கண்ணிலே காயம்பட்டு மருத்துவமனையிலே, இன்றைக்கு இந்த அப்பல்லோ மருத்துவமனையிலே மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கிறான். அதிலும் ஒரு செய்தியை நான் சொல்லுகிறேன் நண்பர்களே. அடிபட்டதற்கு பிறகு அவன் ஒரு கண் மருத்துவமனைக்கு தான் அந்த மாணவன் அழைத்து வரப்பட்டான். அந்த மருத்துவமனைக்கு உள்ளே நுழைகிற போது அவர்கள் சொன்ன செய்தி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் ஒருவரிடமிருந்து எங்களுக்கு தொலைபேசி வந்திருக்கிறது, இந்த மரு இந்த பையனை, கண்ணிலே காயம்பட்டவனை நாங்கள் மருத்துவமனையிலே சேர்க்கக்கூடாது என்று மிரட்டுகிறார்கள், அதற்கு மேல் எங்களால் செயல்பட முடியாது என்று அந்த மாணவனை திருப்பி அனுப்பினார்களே. அடிபட்ட ஒருவனுக்கு மருத்துவம் கொடுக்கக்கூடாது என்று சொல்லுகிற அளவுக்கு ஈவு இரக்கமற்றவர்கள் தான் அவர்கள், இதயமற்றவர்கள் அவர்கள். ஆகையினாலே தான் அவர்கள் இன்றைக்கு அந்த சூரஜ் என்கிற மாணவன் அடிபட்டு கிடக்கிற போது நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும், யார் அங்கே போய் பார்த்தார்கள்? எந்த தலைவர் அந்த மாணவனை ஓடோடி சென்று பார்த்தார் என்றால் நம்முடைய செயல் தலைவர் தளபதி அவர்கள் தான் அந்த மாணவனை போய் பார்த்தார். இவை எல்லாவற்றுக்கும் என்ன தீர்வு? இது வெறும் மாட்டு பிரச்சனை அல்ல. நான் முதலில் சொன்னதை போல திரும்ப திரும்ப இன்றைக்கு அவர்கள் முன் வைக்கிற பல்வேறு செய்திகள், என்னென்ன ஆணைகள், பதினைந்து வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகளும் கூட தங்களினுடைய குடும்ப தொழிலை செய்யலாம் என்று ஒரு ஆணை. உத்தரப்பிரதேசத்திலே ஒரு புதிய முதலமைச்சர் வந்திருக்கிறார். உத்தரப்பிரதேசத்திலே ஒரு பள்ளிக்கூடத்திலே என்ன ஆணையை வெளியிட்டிருக்கிறார்கள் என்றால், நாளைக்கு வருகிற போது எல்லா மாணவரும் அந்த முதலமைச்சர் மாதிரியே முடிவெட்டி கொண்டு வர வேண்டும். என்னடா இது, உலகத்தில் இல்லாத ஆணை. முதலமைச்சர் மாதிரி எவனாவது முடிவெட்டி கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுவானா? அடுத்த நாள் பெற்றோர் முழுவதும் அந்த பள்ளிக்கூடத்தை முற்றுகையிட்டதற்கு பிறகுதான் அது விலக்கி கொள்ளப்பட்டது. இன்றைக்கும் உத்தரப்பிரதேசத்தில் அது லக்னோவானாலும் கான்பூரானாலும் பூங்காக்களில் ஒரு ஆணும் பெண்ணும் அமர்ந்து இன்றைக்கு பேச முடியாது. அப்படி பேசினால் அங்கே இந்த கலாச்சார படை என்கிற பெயரிலே இந்த குண்டர்களின் படை உள்ளே வந்து அந்த இளைஞர்களை தோப்பு கரணம் போட சொல்கிறார்கள், அடிக்கிறார்கள், உதைக்கிறார்கள், காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லுகிறார்கள். காவிகள் ஆட்சிக்கு வந்தால் என்னவெல்லாம் நடக்கும் என்பதை இவர்கள் எடுத்து காட்டுகிறார்கள். ஆனால் இது குறித்து இங்கே இருக்கிற அரசு ஏதேனும் பேசுகிறதா? வெங்கையா நாயுடு அங்கே இருந்து வந்தவுடனே இவர்கள் கைகட்டி கொண்டல்லவா நிற்கிறார்கள். ஒன்றை எண்ணி பாருங்கள், நம்முடைய சிங்கம் தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தால் எந்த மத்திய அமைச்சராகாவது தலைமைச் செயலகத்துக்குள் உள்ளே நுழைகிற தைரியம் வருமா? உள்ளே நுழைந்து அமைச்சர்களை எல்லாம் அழைத்து அவர்களிடத்திலே கேள்வி கேட்கிற ஒரு அவமானகரமான நிலை ஏற்பட்டிருக்கிறது. மாட்டிறைச்சிக்கு தடை விதித்து மத்திய அரசு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறதே, அது பற்றி உங்கள் கருத்து என்ன என்று கேட்டால் முதலமைச்சர் மாதிரி இருக்கிற எடப்பாடி அவர்கள் சொல்லுகிறார், இன்னமும் நான் படித்து பார்க்கவில்லை. எட்டு நாளாக மூன்று பக்க ஆணையை படித்து பார்க்கவில்லை என்று சொன்னால் நான் என்ன கேட்கிறேன், மற்ற மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் என்ன நினைப்பார்கள்? இவருக்கு எழுத படிக்க தெரியாதோ என்றல்லவா நினைப்பார்கள். ஏனென்றால் அவரும் அப்படித்தான் இருக்கிறார், அவருடைய அமைச்சரவையிலே இருக்கிறவர்கள் அப்படித்தான் இருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய விஞ்ஞானிகள் பாருங்கள், வைகை அணையிலே தர்மோகோல் போட்டு வெப்பத்தை தடுத்து விடுகிற விஞ்ஞானி எல்லாம் நமக்கு அமைச்சராக வந்து சேர்ந்திருக்கிறார். இப்படிப்பட்டவர்கள் இந்த ஆளுகிற போது எந்த கேள்வியும் கேட்பதற்கு எந்த துணிச்சலும் மற்றவர்களாக இருக்கிறார்கள். இந்தியா முழுவதும் இந்த நிலைமை இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. என்ன மாற்று? நீங்கள் அறிவீர்கள். நாம் மறந்துவிட்ட கோரிக்கைகளை எல்லாம் இன்றைக்கு கேரளமும் ஆந்திரமும் கர்நாடகமும் எழுப்புகிறது. நாம் சொல்லவில்லை திராவிட நாடு என்று இன்றைக்கு ட்விட்டரில் எங்கே பார்த்தாலும் முழக்கம் கேரளாவிலிருந்து புறப்பட்டு வந்திருக்கிறது. இதையெல்லாம் இந்த பாரதிய ஜனதா கட்சி மறுபடியும் உருவாக்கி இருக்கிறது. என்ன மாற்றம் வர வேண்டும் என்றால் நாளை மறுநாள் தலைவர் கலைஞர் அவர்கள் பிறந்த நாளில் நடைபெற இருக்கிற கூட்டம் இருக்கிறதே, அது வெறும் கூட்டம் அல்ல, இந்திய அரசியலின் வரலாற்றில் ஒரு திருப்பத்தை ஏற்படுத்த போகிற ஒரு மாபெரும் நிகழ்வு. அன்றைக்கு கூட போகிற தலைவர்கள், உண்மையாக நான் கூறுகிறேன், காங்கிரஸ் கட்சிக்கும் கம்யூனிஸ்டுகளுக்கும் கருத்து வேறுபாடு இருக்கலாம், கம்யூனிஸ்டுகளுக்கும் முஸ்லீம் லீகுக்கும் கருத்து வேறுபாடு இருக்கலாம், முஸ்லீம் லீகுக்கும் பீகாரில் இருக்கிற லாலு பிரசாத்தினுடைய கட்சிக்கும் வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி இந்த நாட்டை விட்டு விரட்ட வேண்டும் என்பதிலே யாருக்கும் எந்த கருத்து வேறுபாடும் இனி இல்லை என்பதை நாட்டுக்கு தெரிவிக்கிறேன். ஒரு புதிய அரசியலை தோற்றுவிக்கிற ஒன்றாக அந்த மாநாடு இருக்கும். அந்த மாநாட்டினுடைய அடிப்படை நோக்கம் என்ன? இன்றைக்கு வள்ளுவர் திடலில், வள்ளுவர் கோட்டத்துக்கு அருகில் மாட்டிறைச்சி தடையை எதிர்த்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பேசுகிற போது இரண்டு செய்திகள் குறிப்பிடப்பட்டன. இந்த நாள்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி தான் முதன் முதலாக விடுதலை என்கிற ஏட்டை தந்தை பெரியார் அவர்கள் தொடக்கினார். எண்பத்தி இரண்டு ஆண்டுகள் ஆயிற்று. அதற்கு முன்னால் முப்பத்தி மூன்றில் குடியரசு என்ற இதழ் தடை செய்யப்பட்டது. அதற்கு பிறகு புரட்சி என்கிற ஏட்டை ஐயா பெரியார் தொடக்கினார். பெரியாரிடத்தில் கேட்டார்கள், எதற்காக புரட்சி என்று ஏட்டுக்கு பெயர் வைத்திருக்கிறீர்கள் என்று. பெரியார் சொன்னார், குடியரசை தடை செய்தால் புரட்சிதானே வரும் என்று கேட்டார். குடியரசு என்றால் ஜனநாயகம்தான். நீங்கள் எப்போது ஜனநாயகத்தை மறுக்கிறீர்களோ அப்போது புரட்சி வெடிக்கும். நேற்றைக்கு பேசுகிற போது ஆர்ப்பாட்டத்தில் தளபதி சொன்னார், நீங்கள் எங்கள் பொறுமையை தவறாக கணக்கிடாதீர்கள், மறுபடியும் ஒரு மெரினா புரட்சி தோன்றுவதற்கு வழிவகுத்து விடாதீர்கள் என்று சொன்னார். இன்றைக்கு அத்தனை ஊடகங்களிலேயும் அவர் குறிப்பிட்ட சொல்தான் இன்றைக்கு அத்தனை ஊடகங்களிலேயும் விவாதம். என்ன காரணம் என்றால், அடிப்படையில் இரண்டுக்காக நாம் போராடி தீர வேண்டியிருக்கிறது. ஒன்று, அடிப்படை ஜனநாயக மனித உரிமைகளுக்காக. இன்றைக்கு உண்ணுவது, நாம் எதை உண்ண வேண்டும், எப்படி உடுத்த வேண்டும், எதை எண்ண வேண்டும் என்று எந்த விதமான தனி மனித உரிமைகளுக்கும் வழி இல்லாமல் முழுக்க முழுக்க ஒரு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகிற ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே ஜனநாயகத்திற்காகவும் மத சார்பின்மைக்காகவும், மத நம்பிக்கை வேறு, பசுமாடு எங்களுக்கு தெய்வம் என்கிறார்கள், நல்லது, நீங்கள் வழிபடுங்கள், எங்களுக்கு அதிலே ஒன்றும் வருத்தம் இல்லை. எது உங்களுக்கு நம்பிக்கையோ அந்த நம்பிக்கையை நீங்கள் பின்பற்றலாம். ஆனால் அந்த நம்பிக்கையை தான் நாட்டில் இருக்கிற அத்தனை பேரும் பின்பற்ற வேண்டும் என்று சொல்லுவது எந்த விதத்திலும் நியாயமில்லை, நிலைக்காது. நான் வெளிப்படையாக கேட்கிறேன், இந்துக்களை பொறுத்தளவு, அவர்களினுடைய நம்பிக்கைகளை பொறுத்தளவு பசு மட்டும்தான் தெய்வமா?
ஆஞ்சநேயர் தெய்வம் இல்லையா? ஆஞ்சநேயர் யார்? பைரவர் யார்? பைரவர் என்பது நாய்க்கு வைத்திருக்கிற ஒரு நாகரிகமான பெயர் தானே. பாம்பை வழிபடவில்லையா? நீங்கள் யாரை வேண்டுமானாலும், எந்த விலங்கை வேண்டுமானாலும், எந்த மரத்தை வேண்டுமானாலும் வழிபடுங்கள். ஆனால் எங்களுக்கு இருக்கிற வருத்தமெல்லாம் ஒரு ஒரு மாட்டு சாணியையும் புனிதம் என்கிறவர்கள் மாடாய் உடைக்கிற மனிதனை தீட்டு என்கிறார்களே, அங்கேதான் நாம் கோபப்படுகிறோம். உழைக்கிறவனை நீ தீட்டு என்கிறாய், உழைக்கிறவனை ஒதுக்கி வைக்கிறாய், உழைக்கிறவனினுடைய உணவை பறிக்கிறாய். நீங்கள் இப்போதும் பார்க்கலாம், பீஃப் ஸ்டால் என்று சொன்னால் அந்த மாட்டுக்கறி விற்பனை செய்கிற இடத்திலே அதை வாங்கி கொண்டிருக்கிறவர்கள் யார் என்று பாருங்கள். கூலி தொழிலாளர்கள், மூட்டை தூக்குகிறவர்கள், கைவண்டி இழுக்கிறவர்கள். அவர்களுக்கு தான் மிக மலிவான விலையில் நிறைவான புரதமாக அந்த மாட்டுக்கறி கிடைக்கிறது. நீங்கள் கடுமையான உழைப்பாளிக்கு கூடுதலான புரதம் தேவை. ஒருவேளை மந்திரம் மட்டும் சொல்லிக் கொண்டிருந்தால் கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் போதுமானது, அதற்கு மாட்டுக்கறி தேவையில்லை. நீ மந்திரம் சொல்லுகிறவனுக்கு எது தேவையோ அது மட்டுமே உழைக்கிறவனுக்கும் தேவை என்று நினைத்தால் ஒரு நாளும் அதனை இந்த நாடு ஏற்காது. ஜனநாயகத்திற்காக, மத சார்பின்மைக்காக அவரவருக்கு அவரவருடைய மத நம்பிக்கை இருக்கலாம், மத நம்பிக்கையற்றவர்கள் எங்களை போன்றவர்கள் இருக்கலாம், எல்லோருக்கும் இந்த மண்ணில் இடம் உண்டு என்று சொன்னால்தான் அது இந்தியாவினுடைய பன்மைத்துவத்துக்கான பெருமை. புளூரலிசம் என்ற ஆங்கிலத்திலே சொல்லப்படுகிற பன்மைத்துவத்தை அடித்து ஒரே மொழி பேசுங்கள், ஒரே உணவை உண்ணுங்கள், ஒரே மாதிரி உடுத்துக் கொள்ளுங்கள், ஒரே கடவுளை வழிபடுங்கள் என்று சொன்னால் நீங்கள் எல்லாவற்றையும் ஒன்றாக்க வேண்டும் என்று நினைத்தால் நாடு பலவாக ஆகிவிடும் என்பதை மத்தியில் இருக்கிறவர்கள் உணர்ந்தாக வேண்டும். அந்த நிலையிலே தான் இன்றைக்கு தலைவர் கலைஞர் அவர்களினுடைய பிறந்த நாளில் இங்கே ஏற்பட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய உண்மையான வெற்றிடம் எது என்றால் மதவாதிகளுக்கு எதிரான களத்தில் வெற்றிடம் இருக்கிறது. திமுக கழக தலைமைக்கு வெற்றிடம் இல்லை. எங்களுக்கு எப்போதும் கழகத்தின் தலைமையிலே வெற்றிடம் இருந்ததில்லை. ஆனால் இன்றைக்கு மதவாதத்துக்கு எதிராக போரிட வேண்டிய சக்திகள் அனைத்தும் தனித்தனியாக இருந்தால் அது வெற்றிடம். அனைத்து சக்திகளும் ஒருங்கிணைந்து போராட வேண்டிய கட்டத்திற்கு வந்திருக்கிறோம் என்பதுதான் தலைவர் கலைஞர் அவர்களினுடைய பிறந்த நாளில் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய உறுதி. அதற்காகத்தான் தலைவர் பதிமூன்று வயதில் தோளில் கொடி தாங்கி தெருவுக்கு வந்தார். அவருடைய நோக்கம் பண்பாட்டு புரட்சிதான். இந்தியை திணித்த போதுதான் எதிர்த்து தெருவுக்கு வந்தார் கலைஞர். ஆகையினாலே அவர் தொடக்கி வைத்த போரை நாம் தொடர வேண்டும். அவர் தூக்கி பிடித்த கொடி தாழாமல் நம்முடைய தோள்கள் தாங்க வேண்டும் என்பதை அவருடைய பிறந்த நாளில் நாம் உறுதியேற்போம் என்று கூறி இந்த அரிய வாய்ப்பினை தந்த நண்பர்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லி கருத்தரங்கத்தில் உரையாற்றுகிற பெருமக்களை நான் அழைக்கிறேன். அவரவர்களும் அவரவர்களுக்கு உரிய அந்த நேரத்தை தாண்டாமல் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.